தமிழக மண்ணை சேர்ந்த இந்த மகன் உங்களோடு நிற்கிறேன். நாம் நமது மக்களோடு சேர்ந்து களத்தில் நிற்போம். மாபெரும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம். இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம். வாகைப்பூ மாலை சூடுவோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் விஜய் குறிப்பிட்டுள்ளார். முகூர்த்த நாளை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் இன்று அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் செயல்படும் என பதிவுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் இன்று பதிவு செய்யப்படும் ஆவணங்களுக்கு விடுமுறை நாள் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சி இன்று மாலை 5 மணி அளவில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகிறார். இதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து புறப்பட்டு விமானம் மூலம் இன்று மதியம் 2 மணி அளவில் திருச்சிக்கு வருகிறார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் சென்ற காரை துரத்திய வழக்கில் கைதான சந்துரு சோழிங்கநல்லூர் குற்றவியல் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது சந்துருவை 15 நாட்கள் சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டது. டெல்லி சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுகிறார். மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி காயமுற்றவர்களை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மருத்துவமனையில் சந்தித்து பேசினார். கனடா, மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான சோமாலியாவில் அமெரிக்க ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ISIS பயங்கரவாதிகள் பலர் கொல்லப்பட்டுள்ளதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதல்கள் அவர்கள் வசிக்கும் குகைகளை அழித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 5வது மற்றும் கடைசி T20 போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று இரவு நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட தொடரை 3-1 என இந்தியா கைப்பற்றியுள்ளதால் இங்கிலாந்து அணி தொடரை வெற்றியுடன் நிறைவு செய்ய முயற்சிக்கும் என்பதால் இந்த ஆட்டத்தில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. மும்பையில் நடைபெற்ற BCCIயின் வருடாந்திர விருது வழங்கும் விழாவில் முன்னாள் இந்திய வீரர் சச்சின் டெண்டுல்கருக்கு கர்னல் CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கினார்.